அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு மே 1ஆம் தேதி முதல் மே 7ஆம் தேதி வரை ஆற்றில் ஒரு கால் சேற்றில் ஒரு கால் என்று இருந்த சூழ்நிலையில் இவை அனைத்திலும் தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு இனிமையான நேரமாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. எந்த காரியத்தை எடுத்தாலும் அதை செய்யலாமா வேண்டாமா என்ற மனக்குழப்பம் நீங்கி தெளிவு பிறக்கக்கூடிய இனிமையான வாரமாக அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. இதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிக வலுவாக 6ஆம் இடத்தில் மே 1ஆம் தேதி முதல் திருக்கணிதத்தின்படி நுழைகிறார். வாக்கிய கணிதத்தின்படி மே 8ஆம் தேதியில் மிக வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே இந்த இடைப்பட்ட காலத்தில் பல்வேறு வகையில ஆற்றில் ஒரு கால் சேற்றில் ஒரு கால் என எந்த ஒரு முடிவையும் திடமாக எடுக்க முடியாமல் தடுமாறக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அவற்றில் நல்ல முடிவை எடுப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் பஞ்சமஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார். குருவின் சுப பார்வை 6ஆம் இடத்திற்கு மாறியதற்கு பிறகு 10, 12 மற்றும் 2ஆம் இடமாகிய தனஸ்தானத்தில் அதீதமாக கிடைக்கப் போகிறது. எனவே இல்லத்தில் விரய செலவுகள் ஏற்பட்டாலும் அவை சுப விரயங்களாக மாறுவதற்கான யோகம் உண்டு. எதை செய்தாலும் தொழில் ரீதியாக மிக சிறப்பான முன்னேற்றத்தை பெறக்கூடிய யோகத்தை குருவின் சப்தம பார்வை மிக வலுவாக உறுதிப்படுத்துகிறது. எனவே அலைச்சல் அதிகரித்தாலும் கூட ஆதாயம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ரூணரோக சத்ருஸ்தானத்திற்கு ராசியின் அதிபதி வருவது நிச்சயமாக சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் 5ஆம் இடத்தை ஒப்பிடுகையில் அவ்வளவு நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்க இயலாத ஒரு இடமாக தான் பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் கூட குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் நிச்சயம் நல்ல மாறுதல் உண்டு. ஆனால் அதே வேளையில் முழுமையாக 6ஆம் இடத்தில் மே 8ஆம் தேதியிலிருந்து தான் அமரப்போகிறார். அதற்கு முன்னதாக நிச்சயம் நல்ல பலன்கள் ராசியின் அதிபதியான குருவிடம் இருந்து நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. எதை செய்தாலும் படபடப்பாகவும் அச்சமான மனநிலையுடன் கையாண்ட சூழ்நிலையில் நிச்சயமாக மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த வாரமாக அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது பஞ்சமஸ்தானத்தில் உச்சம் பெற்று சூரியன் சஞ்சரிக்கிறார். சூரியன் உச்சம் பெற்று ஐந்தில் சஞ்சரிப்பது குடும்ப ரீதியாக ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான தொல்லைகள், தடைகள், தாமதங்கள் விலகுவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் உருவாகிறது. திட்டமிட்டபடி அனைத்திலும் மிக சிறப்பான முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எதை செய்தாலும் அவற்றை கனக்கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பு மட்டுமல்லாது பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் நிறைந்து பெறுவதற்கான யோகத்தை உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். பல்வேறு வகையான தடைகள் வெகுவளவில் குறைவதற்கான யோகம் உண்டு. அவருடன் இணைந்து சுக்கிரனும் வலுவாக பஞ்சமஸ்தானத்தை வலுப்படுத்துகிறாருங்க. சுக்கிரனும் வலுப்படுத்துவது நிச்சயமாக பல அதிரடியான புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது.
சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் பல புதிய வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும். கலைத்துறை ரீதியாக நீங்கள் முன்னெடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் மிக சிறப்பான வளர்ச்சி மிக வலுவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது எந்த காரியத்தை செய்தாலும் அவற்றில் தடை இல்லாமல் சிறப்பாக செய்வதற்கான யோகம் கலைத்துறை ரீதியான பணிகளில் உண்டு. முக்கியமான நபர்களை சந்திப்பதோடு புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டு பணிகளை ஆற்றுவதற்கான யோகமும் கலைத்துறையில் மிக வலுவாக கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் நாளுக்கு நாள் ஏற்படக்கூடிய அதிரடியான திருப்பங்கள் உங்களுடைய வெற்றி வாய்ப்பை உறுதி செய்வதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்காத நல்ல மாறுதல்களையும் சந்திப்பதற்கான யோகம் அரசியல் துறையில் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன கிரகநிலைகள். ஏனென்றால் மிகவும் வலுவாக சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறார். பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருகின்றன. ராகு கேது இருப்பிலும் தன் சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டதால் வெகுவளவில் சிரமம் குறையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ராகு சுகஸ்தானத்திலும் கேது தொழில் ஸ்தானத்திலும் இருப்பதால் இனி வரக்கூடிய தருணங்கள்ல சுப நிகழ்வுகள்ல ஏற்படக்கூடிய தடைகள் வெகுவளவில் குறைய போகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் சந்தித்து வரக்கூடிய மோட்சக்காரகரான கேதுவின் அமைப்பால் ஏற்படக்கூடிய தடைகளும் வெகுவளவில் குறைகிறது. சனி மிக வலுவாக மூன்றில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயங்கள், எதிர்காலத்தை பற்றிய அச்சம் போன்றவை நீங்கக்கூடிய வகையில் உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள், புதிய வாய்ப்புகள் போன்றவை நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயம் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் சனி. சனி மூன்றில் இருப்பது மேலும் ஆட்சி பலம் பெற்றிருப்பது அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக உள்ளது. எனவே இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக நிரந்தர வேலை வாய்ப்பு, நிரந்தர வருமானம் கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல மாறுதலை சந்திப்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்கப் போகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் புதிய முதலீடுகளை அளவோடு திட்டமிட்டு மேற்கொள்ளலாம். அவை நிச்சயம் நல்ல நன்மையை கொடுக்கும். ராசியின் அதிபதி ஆறிற்கு வருவது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் கூட குரு நிச்சயமாக தடையை ஏற்படுத்த மாட்டாருங்க. ஏனென்றால் மிக வலுவாக நீதி தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி மூன்றில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் தொழில் மற்றும் வியாபார ரீதியாக வெகுவளவில் அலைச்சல்கள் குறையும். திட்டமிட்ட பணிகளை துல்லியமாகவும் கனக்கச்சிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய யோகம் மிக வலுவாக நிறைந்து கிடைக்கிறது. எந்த பிரச்சனை வந்தாலும் அவற்றை நேரடியாக எதிர்கொண்டு அவற்றில் நல்ல தீர்வு பெறக்கூடிய வகையில் தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு வாரமாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதை பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது சுகஸ்தானத்தில் ராகுவுடன் இணைந்து இந்த வாரம் முழுவதும் வித்யாகரகராக இருக்கக்கூடிய புதன் சஞ்சரிக்க போகிறார். 7ஆம் தேதிக்கு பிறகு பஞ்சமஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. வித்யாகரகரான புதனினுடைய இந்த மாறுதல் பல்வேறு வகையான மாற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. பஞ்சமஸ்தானத்தில் மிக வலுவாக இந்த வாரத்தின் இறுதியிலிருந்து அமரக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றை நன்கு அலசி ஆராய்ந்து சிறப்பான முறையில் கையாளுவதற்கான யோகம் மிக வலுவாக கிடைக்கப் போகிறது. மட்டுமல்லாது பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் அர்த்தாஷ்டகஸ்தானத்தில் ராகு மற்றும் புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. செவ்வாய் 4ஆம் இடத்தில் சஞ்சரிப்பது சற்று நன்மை கிடைப்பதில் சில சிக்கல்கள் இருக்கலாம். அதிலும் குறிப்பாக சுப நிகழ்வுகளை திட்டமிடும் போது தள்ளி தள்ளி செல்வதற்கான சூழ்நிலை உருவாகும். எனவே சுப நிகழ்வுகள் தள்ளி தள்ளி செல்கிறதே என்று எண்ணி வருத்தப்பட வேண்டாம். அவற்றில் ஆறுதல் சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும். சுப நிகழ்வுகள் சிறப்பான முறையில் கைகூடுவதற்கான தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் உள்ளது. பூமிக்காரகன் 4இல் இருப்பதால் இந்த தருணத்தில் புதிய நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் உண்டு. பல்வேறு வகையில் சந்திக்கக்கூடிய தடைகள் விலகி சிறப்பான முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் தருணத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளில் நிச்சயமாக உண்டு. அலைச்சல் அதிகரித்தாலும் கூட அந்த அலைச்சலுக்கு ஏற்ற வகையில் சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கால்நடை வளர்ப்புல சற்று கூடுதல் கவனத்துடன் இந்த தருணத்தில் செயல்பட வேண்டும். சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் மிக வலுவாக 2, 3, 4 என சந்திரன் சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரன் மிக வலுவாக நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தையும் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வகையில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை அள்ளி கொடுக்க போகிறார். ஏனென்றால் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானம் மற்றும் சுகஸ்தானத்தை வலுப்படுத்த போகிறார். எனவே எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றை தடையில்லாமல் செய்வதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகும். திட்டமிட்டதை விட மிக சிறப்பான முறையில் அணுகுவதற்கான யோகம் கிடைக்கிறது. மேலும் இந்த வாரத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான வாரமாக தனுசு ராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக இந்த வாரத்தில் சுற்றுலா சென்று வாருங்கள். சுற்றுலா சென்று வருவதால் விரய செலவுகள் சுப விரயங்களாக மாறும். ஆரோக்கிய தொல்லைகள் வெகுவளவில் குறையும். உற்சாகமும் புது நம்பிக்கையும் தெம்பும் அனைத்து விதமான பணிகளையும் தெளிவான கண்ணோட்டத்தோடு அணுகுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.